திமுக என்ற கட்சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்டு நாளை எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்யும் நிலையில் தமிழ்நாட்டின் வரலாற்றில் இது ஒரு கருப்பு அத்தியாயமாக திகழ்கிறது. ஏனெனில் இக்கட்சியின் அதன் ஒரு நிறுவனர்களின் ஒருவரும் முதல் முதல்வருமான கருணாநிதி தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இழைத்த துரோகங்களில் நீண்ட பட்டியல் கொண்டவர்களாகவே விமர்சனங்களால் சித்தரிக்கப்படுகின்றனர்.
இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என்று முழங்கியும் ஆட்சியில் இருந்தபோது ஒரு அடி கூட எடுத்து வைக்காமல் ஏமாற்றினார். திமுக ஆட்சியில் நில அபகரிப்பு, கிரானைட் சுரங்க மோசடி, ஊரக மாபியாக்கள் போல் அமைச்சர்கள் ஆட்சி நடத்தி மாவட்டங்களை சுரண்டியது. கருணாநிதியின் மகன் அழகிரி மதுரையை குற்றவாளிகளின் கூடாரமாக மாற்றினார். வீரபாண்டி ஆறுமுகம் சேலத்தில் நில அபகரிப்பு செய்தார். கூவம் ஆற்றை சுத்தம் செய்யும் பெயரில் கோடிக்கணக்கான ரூபாயை மோசடி செய்து சென்னையை நாற்றமெடுக்க விட்டார். குடும்ப ஆட்சியை நடத்தி மக்கள் ஆட்சியை கொன்று கட்சியை குடும்ப சொத்தாக்கி உதயநிதியை துணை முதல்வராக்கி தமிழகத்தை குடும்ப சொத்தாக்கினார். இந்தி எதிர்ப்பு போராட்டங்களை தொடங்கியதாக பீற்றிக் கொண்டாலும் மத்தியில் ஆளும் கட்சிகளுடன் கூட்டணி வைத்து இந்தி திணிப்பை துணை நின்றார். சமீபத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தத்தில் எஸ் ஐ ஆரை எதிர்த்து போராடுவதாக நாடகமாடி உண்மையில் தமிழக வாக்காளர்களை பீதியடைய செய்து தேர்தல் அரசியலை குழப்பினார். இவை அனைத்தும் திமுகவின் எழுபத்தி ஐந்து ஆண்டுகால வரலாற்றில் தமிழக மக்களின் நம்பிக்கையை துரோகம் செய்து குடும்ப லாபத்துக்காக தமிழின உரிமைகளை விற்று ஊழல் மற்றும் குற்றங்களால் தமிழ்நாட்டை பாழாக்கியதற்கு சாட்சியாக நிற்கின்றனர். இத்தகைய துரோகங்களால் திமுகவும் கருணாநிதியும் தமிழக வரலாற்றில் என்றும் மன்னிக்க முடியாத கறையாகவே இருப்பார்கள்.